ஆனா தமிழகத்துல இன்னைக்கு நடக்கக்கூடிய ஆட்சி ஏதாவது ஒரு ஊருக்கு அளவுக்குனாச்சும் ஸ்ரீராம ராஜ்யமா இருக்கான்னு பாருங்க, கிடையாது. குடும்பத்திலே எப்படி ஸ்ரீராமன் இருந்தார் அப்படிங்கிறக்கும் இன்னைக்கு ஆட்சியாளர்களுடைய குடும்பம் எப்படி அவர்களே ஆட்சியாக இருக்கிறாங்க ஒத்துப்பார். எங்கேயுமே எங்கேயோ ஒரு இடத்துல யாருக்காவது பிரச்சனை வந்தால் மன்னன் துடிப்பான். ஆனா இன்னைக்கு எங்கேயாவது மக்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் ஆட்சியாளர்கள் துடிக்கின்றார்களான்னு பாருங்க, கிடையாது. ஆட்சியாளர்கள் மக்கள்கிட்ட எப்படி பேசணும், என்ன பேசினா கேட்பாங்க அப்படிங்கறதுல 100 மார்க் வாங்கிட்டாங்க. எலெக்ஷன் அப்ப என்ன பேசணும் அவங்களுக்கு தெரியும், ஓட்டு வாங்குறதுக்கு என்ன பேசணும் நல்லா தெரியும், எலெக்ஷன் முடிஞ்சு முதல் வருஷம் என்ன பேசணும் அதுவும் தெரியும். ஒரு அரசியல்வாதியினுடைய பேச்சை நல்லா பாருங்க, முதல் வருஷ பேச்சு வேற மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஏளனமா இருக்கும். அதான் ஓட்டு போட்டீங்களா அப்புறம் என்ன. ரெண்டாவது வருஷம் அம்மா நல்லா இருக்கீங்களா, மூணாவது வருஷம் தாயி எங்க இருக்கிறீங்க, நாலாவது வருஷம் கொஞ்சம் காலை காட்டுங்க, அஞ்சாவது வருஷம் காலில் விழுந்துடுறேன். ஒரு அரசியல்வாதியினுடைய 5 வருஷ சைக்கிளை பார்த்தீங்கன்னா ஓட்டு வாங்கிய பிறகு முதல் வருடம் ஏளனமாக இருப்பார், மூணாவது வருஷத்துல இருந்து அப்படியே உங்க பக்கத்துல வந்துருவாங்க, அஞ்சாவது வருஷம் ஊர் விழா, தெருவிழா, பெருவிழா எல்லாத்தையும் வந்து பங்கேற்பாங்க. சோ நாம் சில நேரம் அரசியல்வாதிகள் எப்படி தெளிவாயிட்டாங்கன்னா எப்படி நயமாக பேசி நம்மளுடைய வாக்கை வாங்க முடியும் என்பதிலே தமிழகத்துல சில அரசியல்வாதிகள் PhD பட்டம் பெற்றிருக்கிறாங்க.